நம்ம திருவிதாங்கோட்டில் பிறந்து தக்கலையில் பக்கத்துல அவர்கள் வீடு இருக்கு. மறைந்த காவண்ணா அப்துல் கஃபூர் அவர்கள் அவர்கள் ஒரு பாடலில் அழகாக சொல்லார்கள் சொல்கிறார்கள், பொருளியல் அருளி அரசியல் தலைமை நபி. பொருளியலுக்கும் அரசியலுக்கும் நபிகள் தான் தலைமை. போரின் களத்திலும் தலைமை நபி, அருளியல் அறிவியல் தலைமை நபி, அனைத்து துறைக்கும் தலைமை நபி. அப்ப சூஃபித்துவத்துக்கு யார் தலைமை? சூஃபித்துவம் எங்கிருந்து வந்தது? அழகா சொல்றாங்க பாருங்க. பொருளியலாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் போராக இருந்தாலும் அருளியலாக இருந்தாலும் அறிவியலாக இருந்தாலும் இந்த உலகத்தில் எத்தனை வந்து இருக்கிறதோ அத்தனை துறைகளுக்கும், எத்தனை துறைகள் இருக்கிறதோ அத்தனை துறைகளுக்கும் நபிகள் நாயகத்திலே முன்மாதிரி இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் தன்னுடைய திருக்குரானிலே கூறினார், என்னுடைய நபி ஒரு அழகிய முன்மாதிரி மனித குலத்திற்கு என்று சொன்னான்ல. இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். அதே மாதிரி அவர் ஒரு நாள் வரியில நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையை சுருக்கி சொல்லியிருப்பார்கள். அப்துல் கஃபூர் அவர்கள் எப்படி சொன்னார்கள் என்றால், இருமூன்றில் தாய் இழந்த நபி, இருபத்தைந்தில் மணந்த நபி, அருணாற்பதிலே நிறைந்த நபி, அருபான் மூன்றில் மறைந்த நபி. மிக அழகாக நாலே வரி. அதான் கவிஞர் சொல்றது. தக்கலைக்கு அருகில் தான் அவரோட வீடு. திருவிதாங்கோடுக்கு போற அந்த ரோட்ல அவங்க வீடு இருக்கு. ஏன்னா அப்போ அந்த அஸ்பி ரப்பி ஜல்லல்லானா இவங்க எழுதுனது பெரிய பேராசிரியர் அவர்கள். ஏன்னா அவர்கள் எழுத்திலும் சரி, பேச்சிலும் சரி, கருத்து கவிகளிலும் சரி மிக சிறந்தவர் அவர். அல்லாஹ் அவருடைய கபரை வெளிச்சமாக்கி வைக்கட்டும். அத்தகைய பெரும் மகன்கள் எல்லாம் நம்மளை சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். ஏன்னா தக்கலப்பா மேல கஃபூருக்கு மிகுந்த ஒரு பாசமும் பற்றும் உண்டு என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ ஆஹ் நம்ம என்ன செய்யறோம், நம்ம இருக்கிறது தான் சரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம பொதுவான ஒரு மனப்பக்குவத்தில் இருந்து நம்ம ஆய்வு செய்யணும். நம்ம ஒரு கொள்கையை பிடிச்சிட்டு அந்த கொள்கையை பிடிச்சி பார்த்தா எல்லாம் அதே தான் தெரியும். அல்லாஹ் அதை பத்தி சொல்றான், பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி நாலுல சொல்றான், நபியே நீர் கூறுவீராக, ஒவ்வொரு மனிதனும், இங்க அல்லாஹ் மனிதன் தான் சொல்றான் சரியா, தனக்கு தோன்றியவற்றையே செய்கிறான். இவன் எந்த மதத்துல இருந்தாலும் சரி அதை சொல்லட்டும், நம்ம செய்யறதை செய்வோம் அப்படின்னு தான் செய்யறானே தவிர ஏன்னா ஆஹ் செய்கிறான். ஆகவே அன்றியும் நேரான அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே அன்றியும் நேரான வழியில் செல்பவர்கள் யார் என்பதை உங்கள் இறைவன் அறிவான். அவன் அவங்களுக்குள்ள சமீபமா இறைவன் இருக்கான்ல, இறைவன் இருக்கானா இல்லையா? அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஏன்னா ஆஹ் எட்டாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல, ஏன்னா நான் மனிதர்கள் ஆஹ் இதயத்தையும் சூழ்ந்தே இருக்கிறேன். உம் இருக்கு, மனிதனுக்கும் அவனுடைய இதயத்துக்கும் இடையும் சூழ்ந்து இருக்கிறேன். எங்க பிரபஞ்சம்லாம் இருக்கிறேன்னா அவன் இதயத்தையும் சூழ்ந்து இருக்கிறேன்னு குர்ஆன்ல சொல்றாங்க. இதை பத்தி சிந்திக்கிறதாங்க சூஃபிசம். அது தூய்மையாளர்களுடைய ஒரு தத்துவம். தூய்மையாளர்களுக்கு இதை பத்தி எல்லாம் புரியும். ஐக்கின் ஐக்கின்னு வேணா வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு இது புரியாதுங்க. ஏன்னா அதனால இங்க என்ன சொல்றான் அல்லாஹ், அதே மாதிரிதான் பாருங்க.
அல்லாஹ் ஐம்பதாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்தை சொல்றான், அவர்களின் பிறடி நரம்பை விட நான் சமீபமாக இருக்கிறேன் என்றான். ஆஹ் அல்லாஹ் சொல்றான், பிரபஞ்சத்தின் பல கோணங்களில் உங்களுக்கு உள்ளாகவும் என்னுடைய அத்தாட்சிகள் இருக்கிறது, அதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டாமா என்று ஐம்பத்தொன்னாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்னாவது திருவசனத்துல சொல்றான். அப்போ இதை பத்தி சிந்தனை தாங்க நம்மளோட சூஃபி தத்துவத்துல. அந்த சூஃபி தத்துவம்னா நபிகள் நாயகத்துக்கு அப்பாற்பட்டது அல்ல, நபிகள் நாயகத்தினுடைய சுப்பீரியர் வழிகாட்டுதல கொண்டு நம்மள சேர்த்துரும். அந்த இஹ்சான்ங்கிற ஒரு அமைப்புக்குள்ள நம்மளை கொண்டு இணைச்சிடும். எந்த அளவுக்கு நம்ம முயற்சிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம தெண்டிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்ம அதுல என்ன செய்யலாம், போய் போய் இணைஞ்சிடலாம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப என்ன செய்வாங்க, அந்த திண்ணை தோழர் இருக்கிறாங்க, யார்ட்டையுமே கேட்க மாட்டாங்க. அந்த மக ரசூல்லாக்கு வரக்கூடிய கிஃப்ட்டுகள், அன்பளிப்புகள், ரசூல்லா வீட்டுல அதிக இருக்கிற சாமான்கள்லாம் அவங்களுக்கு தான் போகும். ஏன்னா அவங்க தீனுக்காக வேண்டியும் இறைவனை அடைவதற்காக வேண்டி தங்களை தியாகம் செய்தார்கள். ரசூல்லா போர்வை கூப்பிட்டானா புறப்பட்டு போயிடுவாங்க. புரியுதா? எதையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி வாழ்ந்தவர்கள், யாரிடத்திலும் கையேந்தாதவர்கள். இது குறித்து திருக்குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த குரு திருக்குர்ஆன்ல அவர்களை பத்தி எல்லாம் இறக்கியிருக்கான். அவங்க தான் சூஃபியாக்கள், அந்த சூஃபி தத்துவத்தினுடைய முதல் திண்ணை தோழர்கள். அவர்கள் சூஃபி தத்துவத்தை ரசூலுல்லாஹ் அவர்கள் மூலமாக நமக்கு என்ன செஞ்சாங்க, படிப்பிச்சு தந்திருக்காங்க. அதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டாவது அத்தியாயம் ஏன்னா இருநூத்தி எழுவத்தி மூணாவது வசனத்துல இதை சொல்றான். என்ன சொல்றான் பாருங்க, அம்மக்கள் என்பது அல்லாஹ்வின் பாதையில் தங்களை அர்ப்பணித்து தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஏழைக்குரிய வரியாகும். ஏன்னா பூமியில் சுற்றி அலைவர்கள் சக்தி பெற மாட்டார்கள் என்று சொல்லிட்டே வந்த அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அவர்கள் அப்படி சொல்லிட்டே வந்தவன் அறியாத அவர்களை செல்வத்தவர்கள் என்று எண்ணிக்கொள்வார்கள். எப்படி பூமியில் சுற்றி அலைய அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். என்ன சொல்றான்னா, அவங்க போய் வியாபாரம், தொழில், தொழில் கண்ணி அப்படின்ற பெரிய பெரிய அளவுல அவங்க அலைஞ்சு தெரிய மாட்டார்கள். அவர்கள் பிறரிடம் யாசிக்காமல் பேணுதலாக இருப்பதனால் அவர் யார்ட்டுமே கையேந்த மாட்டாங்க. இதை சொன்னோம்ல திண்ணை தோழர்கள், அந்த மாதிரி இருப்பதனால் அவர்களை அறியாதவர்கள் அவர்களை செல்வந்தர்கள் என எண்ணிக்கொள்வார்கள். அவர்களுடைய வறுமையின் அடையாளத்தை கண்டு அவர்களை நீ அறிந்து கொள்வீர். எப்படி அபூ ஹுரைராவை அறிந்து கொண்டாங்கல்ல, பசியோடு இருக்காரு, அதே மாதிரி நம்மளும் கேட்கிறவங்களை விட கேட்காம அமைதியா இருப்பாங்க. அவங்களுடைய நடவுடை பாவனைகள் செந்தூர் செல்வந்தர் போல இருக்கும். ஆனா உள்ள அந்தரங்கத்துல அவங்க ரொம்ப எளிமையா வறுமையில இருப்பாங்க. அவங்களுக்கு போய் உதவுறோம் பார்த்தீங்களா, அவர் ஒரு சூஃபி தான் அப்படி இருக்கிறவரு. அவருக்கு போய் நம்ம கொடுத்தோம்னா அல்லாஹ் பரக்கத்து நமக்கு அள்ளி அள்ளி தர காத்திருக்கிறான். ஆமா, அள்ளி அள்ளி தர காத்திருக்கிறான். இல்ல அதான் குர்ஆனுடைய ஆயத்து. ஏன்னா அவருடைய வறுமை அடையாளத்தை கொண்டு அவர்களை நீ அறிந்து கொள்வீர். மனிதர்களிடமும் எதையும் அவர்கள் வருந்தி கேட்க மாட்டார்கள், தந்துதான் ஆகணும்னு சொல்ல மாட்டாங்க. சூஃபியாக்களுடைய அடையாளங்கள் ஒண்ணு. இத்தகையவருக்கு நல் நல்லதிலிருந்து எதனை நீங்கள் செலவு செய்தாலும், ஏன்னா அவங்கள்ட்ட இருக்க நல்லதிலிருந்து பெரிய அளவுல செலவு செலவு செய்யுங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்து உதவுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சரியா? சரி, நிச்சயமாக அல்லாஹ் அதை முற்றிலும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று இந்த குர்ஆன் ஆயத்து சொல்லுதுங்க. சூஃபி தத்துவம் தாங்க இது. சூஃபி தத்துவத்துல மிக முக்கியமா இருக்கிறது என்னன்னா இந்த இஹ்சான் சம்பந்தமான பாடங்களை போய் தெரிந்து கொள்வது. இப்போ ஹவுது நாயகர் இருக்காங்கல்ல, மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி, எல்லா சிறு வயசுலேயே குரானை முடிச்சு சரியது சம்பந்தமான பாடங்கள், ஏன்னா கீமியா என்னென்ன கலைகள் இருக்கோ உலகத்துல அத்தனை கலையும் படிச்சாச்சு பக்தாதுல. ஆனா அவர்கள் இந்த இஹ்சானை தெரிந்து கொள்வதற்காக ஹம்மாது சேகை போய் பெற்று போய் அடைந்தார்கள். அவர்களை தேடி கண்டுபிடிச்சு அந்த சேகை பிடிச்சுக்கிட்டாங்க. அதனால் அவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் மிக உயர்ந்த குத்துப்பாக மாறினார்கள். அதே மாதிரி தக்கலை பீரப்பாக்கு சேகு உண்டு. இந்த இஹ்சான் சம்பந்தமான பாடம் தெரிஞ்சிருக்கிறார்கள். மீரான் கனி என்பவர் தான் அவருடைய சேகு. அதுமாதிரி நாகூர் ஆண்டவர்களுக்கு ஒரு சேகு, அவர்கள் எல்லாம் ஓதியாச்சு. அதே மாதிரிதான் ஹாஜா அஜ்மீர், ஹாஜா நாயகம், ஏன்னா உஸ்மான் ஹாரூனி அவருடைய சேகு. இந்த இஹ்சானை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த மேல உள்ள ரெண்டு ஈஸி ஆயிடும். ஈமான் கொள்றதும் ஆஹ் வந்து இஸ்லாத்தை பத்திய கடமைகளை செய்யறதெல்லாம் உடம்பு ரீதியா செஞ்சிடலாம். அந்த மன ரீதியான உள்ளம் சம்பந்தமானது இது. உடல், உதடு, உள்ளம் மூணையும் ஒன்று ஒருங்கிணைக்கிறது இஹ்சான். அந்த இஹ்சான் தாங்க சூஃபி தத்துவத்தின் அடிப்படை, வேற ரொம்ப ஒண்ணும் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு அஜரத்து தப்பாயிட்டா எல்லா அஜரத்தும் தப்புன்னு சொல்லுவோமா? ஆ சொல்ல மாட்டோம். அதே மாதிரி போலிகள் என்ன செய்வான், யா உலகத்தை உலகத்தையே சுத்தி அடையணும்னு நினைக்கிறவன் பல விஷயத்துல மக்களை ஏமாத்துவான். நல்ல ஆடைகள் அணிஞ்சிருப்பான், பெரிய சூப்பி மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பான். உடனே ஏமாந்துடக்கூடாது. அவர்கிட்ட பற்றற்ற தன்மை இருக்கிறதா, அவர் மக்கள்கிட்ட வரிஞ்சு வரிஞ்சு கேட்கிறாரா, பூ போல விலகிருங்க. சரியா? நம்மளா கொடுக்கலாம், அவருக்கு ஏதாவது உதவிகள் செய்யலாம். சரியா? ஏன்னா நம்ம நல்லாவே சொல்றான், உங்கள்ட்ட நல்ல பொருள் இருந்தா அவங்களுக்கு செலவு செய்யுங்க. யாருக்கு? உண்மையான ஆளுகளுக்கு செலவு செய்யணும். ஏன்னா அதனால தான் நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன், சூஃபியாக்கள் விஷயத்திலே நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று இதை நான் கேட்டுக்கிறேன். சூஃபி தத்துவத்தை வந்து வந்து பொதுவாக நான் இஸ்லாத்தின் எல்லா கடமைகளும் இஸ்லாத்தின் எல்லா கடமைகளும் இந்த இஹ்சான் அடிப்படையில, சூஃபி தத்துவத்தின் அடிப்படையில தான் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இதற்கு நம்ம பள்ளிக்கூடம் போகணும், பல்கலைக்கழகம் போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அப்ப என்ன இருக்கணும்? இறைவனை அடையணுங்கிற வே வேகம் இருக்கணும். ஏன்னா இறை அச்சம், இறை நெருக்கத்தை பெறணுங்கிற ஆவல், அப்புறம் எல்லாத்துக்கும் மேல நம்ம தூய்மை, மன தூய்மை இருக்கணும். மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில உதட்டுல உள்ளத்துல ஒண்ணு உதட்டுல ஒண்ணு பேசுறவங்க எத்தனை பேருங்க இன்னைக்கு பெரிய அறிஞர், என்னை விட நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கூட யாராச்சும் ஒன்றுமே இருந்திருக்காங்களா? நீங்க எண்ணி பாருங்க. இன்ன இன்றைக்கு ஒரு பேர்ல இருப்பாங்க, நாளைக்கு அவர்கிட்ட விட்டு பிரிஞ்சு அவர் இன்னொன்னு வச்சிருவாரு. இப்படி பல குட்டிகள் போட்டுக்கிட்டே போவோம். இப்ப இருக்கிறவங்க கூட அவரை என்ன சொல்லுவாங்க, அவர் சுத்தமா இல்லைங்க அப்படின்னு சொன்னா ரசூல்லா சொன்னாங்க, ஒரு மனிதனுடன் மூணு நாள் பத்து பத்து நாள் பதினஞ்சு நாள் பயணிச்சாதான் அவருடைய குணநலத்தை தெரிஞ்சுக்கலாம். கூட இருந்தவனை கூட இருந்தவன் நம்மளை குறை சொன்னா நம்ம சரியில்லைன்னு அர்த்தம். அதனால யாரையும் கை நீட்டக்கூடாது. என்ன த என்ன ஞானம் என்பதை நாமளே அலசி ஆராயணும். அல்லாஹ் சொல்றான் பத்தியா, ஒவ்வொருத்தனும் அவன் அவன் கொள்கையை பேசிட்டு போயிடுவான். ஆனா அல்லாஹ் உனக்குள்ள பிரடி நிரம்போட செமிமா இருக்கான் பத்தியா, அவனுக்கு நீ ஒழுங்கா இருக்கணும்.
அதை தான் சூஃபிசம் நமக்கு கற்றுத்தருகிறது. தொடர்ந்து நாம் எல்லோரும் இந்த பாதையில் பயணிக்க வேண்டும். ஈமான், இஸ்லாம், இஹ்சான், இஹ்சான் இந்த மூன்றையும் இஹ்சானோடு சேர்த்து பற்றி பிடிக்கும் போதுதான் நமக்கு வெற்றி என்பதை கூறி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். கடைசியாக இந்த நிகழ்ச்சிகள்லாம் அடிக்கடி நீங்க பாக்குறீங்க. தொடர்ந்து இதை தருவதற்கு நிறைய மக்கள் பாக்குறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆறரை மணி நேரம் என்னுடைய யூடியூப்பை பாக்குறாங்க. சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நிறைய மக்கள் என்ன செய்ய லைக் பண்ண மறந்துடுறாங்க. சிலவங்க ஒரு சில சீதேவிகள் தொடர்ந்து எனக்கு என்ன செய்யறாங்க, ஆஹ் நல்லா இருக்கு, நம்ம கமெண்ட்ஸ் இருக்கு, நான் பேசுறதுல தப்பு இருந்தாலும் சொல்லலாம், தப்பு இல்லை, அது நான் திருத்திக்கிடுவேன் தப்பா இருந்தா. இல்லைன்னா நான் சரியா சொல்லியிருந்தா உங்களுக்கு விளக்கம் தருவேன். ஆனா என்ன செய்யணும், நீங்க இன்டரப்ட் பண்ணணும். அப்பதான் அந்த நிகழ்ச்சி, இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னுடைய நூல்கள் எல்லாம் ஆன்மீகம் சார்ந்து, இந்த இஹ்சான் சார்ந்தது, இஹ்சான் தன்மையில் வெற்றி பெற்றவர்களாக எழுதப்பட்ட பாடல்களுக்கான விளக்கம். தக்கல பீரப்பாக இருந்தாலும் சரி, உணவுடைய மஸ்தான் சாஹிப்பாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் சித்தாந்தவாதிகள், வேதாந்தவாதிகள் மட்டுமல்ல, வேதத்தை படித்து அதன்படி நடந்த சித்தாந்தவாதிகள். <laughs> இவர்கள் இவர்களுடைய பாடங்கள் நம்ம கற்க கற்கத்தான் இந்த இஹ்சான் வரும். பில் கைபி யுக்கிமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் என்கிற அடையாளம் நமக்கு கிடைக்கும் என்பதை கூறி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஹ்வானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவர் உங்கள் அன்பர் பீரப்பா பிரியர் மு முகமது சலாஹுத்தீன், நெல்லை ஏர்வாடி. வாழ்க, வளர்க, ஒளிர்க.